Udaiyar பாகம் ஒன்று, அத்தியாயம் இருபத்தி இரண்டு. ஆற்றில் மாட்டு வண்டி கவிழ்ந்ததும் தூங்கிக் கொண்டிருந்த தேவரடியார் இளம் பெண்கள் பயந்து விழித்து அலறி என்னவெல்லாம் செய்தார்கள் என்று ராஜராஜி நடித்து காட்ட பஞ்சவன்மாதேவியும் ராஜராஜ சோழரும் அந்த கட்டிடத்திற்குள்ளிருந்த சில அதிகாரிகளும் சேடிப் பெண்களும் வாய்விட்டு சிரித்து அவள் நாடகத்தை அனுபவித்து கொண்டிருந்தார்கள். நல்ல உணவுக்குப் பின் வெற்றிலையை கிள்ளி மடிப்பாய் பஞ்சவன்மாதேவி மன்னரிடம் கொடுக்க, மூன்றாவது வெற்றிலையை வாயில் வைத்து பஞ்சவன்மாதேவியை பார்த்து கண் சிமிட்டி, உனக்கு இன்னொரு தோழி கிடைத்து விட்டாள் என்று நினைக்கின்றேன். இனி இந்த ராஜராஜியை நீ விடமாட்டாய், உன்னுடனேயே தங்க வைத்துக் கொள்வாய் இல்லையா என்று கேட்டார். பஞ்சவன்மாதேவி என்ன பதில் சொல்வது என்று யோசிப்பதற்கு முன், அப்படி செய்ய வேண்டாம், இவளை தஞ்சைக்கு அனுப்பு, இவளுக்கு அங்கே நிறைய வேலைகள் இருக்கின்றன. மற்ற ஊர்களிலிருந்து வரும் தேவரடியார்களுக்கு வேண்டிய வசதிகள் செய்து கொடுத்து அவர்களை ஒரு குழுவாக்கி ஒழுங்காக செயல்பட வைக்கின்ற ஒரு பொறுப்பை நான் இவளிடம் கொடுக்கப் போகிறேன். ஊரில் உள்ள கெட்டிக்காரர்களையெல்லாம் அரண்மனையிலேயே தங்க வைத்து கொண்டால் தேசத்தினுடைய செயல்பாடுகள் சரியாக வராது. இந்த பெண்ணை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இவளுடைய புத்திசாலித்தனத்தை நம் அரசாங்கம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அவளுக்கு மட்டும் கேட்கின்ற குரலில் மன்னர் வெற்றிலையை வாயில் அதக்கிக் கொண்டு சாறு உமிழ்ந்து வேறு ஏதோ சொல்ல முற்படுகிற போது பளிச்சென்று வெற்றிலை சாறு மூக்குக்கு எகிரியது. மூக்குக்கு காரமான சாறு எகிரிய வேகத்தில் வாயிலிருந்து அத்தனை வெற்றிலை சக்கையும் பளிச்சென்று வெளியில் விழுந்தன. மன்னர் எழுந்து நின்று லேசாய் தள்ளாடினார். பஞ்சவன் மாதேவி தாவி பிடித்து கொள்ள உறுதியாக நின்றார். ராஜராஜருக்கு வயிறு இரைச்சல் இட்டது. இப்பொழுது காரம் இரைப்பைக்கு போயிற்று. ஏதோ சங்கடம் செய்தது. மூக்கு எரிந்தது. கண்களிலிருந்து நீர் பொங்கியது. காதுகளில் பெரிய இரைச்சல் கேட்டது. சட்டென்று உடம்புக்குள் மிக பெரிய மாறுதல் நடப்பதை உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் உணர்ந்தார்.
வயிற்றுக்குள் போன சாறு இரைப்பையில் தங்கியிருந்த உணவை கிளறி எகிற வைத்தது. மன்னர் வேகமாக பின்பக்கம் நகர்ந்தார். இடக்கை பக்கம் இறங்கினார். தூணை பிடித்துக்கொண்டு இடக்கை ஓரமிருந்த செடிகளுக்கு அருகே நின்றார். மன்னர் உண்ட உணவை வாயில் எடுக்கப் போகிறார் என்று அங்குள்ள பெண்களுக்கு தெரிந்துவிட்டது. நீர் சொம்புக்கு ஒருவரும், முகம் துடைக்கும் துணிக்கு ஒருவரும், உட்காருகின்ற ஆசனத்துக்கு ஒருவரும், வைத்தியருக்கு ஒருவருமாய் ஓடினார்கள். பெண்கள் ஓடுவதை பார்த்து வாசலில் இருந்த மெய்க்காவல் படையினர் பரபரப்பானார்கள். உள்ளே பாய்ந்து வந்து மன்னரை சுற்றி கொண்டார்கள். இரைப்பையுக்கும் தொண்டை குழிக்கும் நடுவே உணவு சிக்கிக்கொண்டு மன்னரின் மூச்சு விடுதலை திணறடித்து கொண்டிருந்தது. மன்னர் தவித்து பெருங்குரலில் செரும, எடுத்து விடுங்கள், வெளியே எடுத்து விடுங்கள் என்று பஞ்சவன் மாதேவி கூவினார். மன்னரை சற்று குனிய வைத்து முதுகில் படபடவென்று அடித்தார். மெய்க்காவல் படையினர் என்ன செய்வதென்று தெரியாமல் அதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தபோது மன்னரே கை தூக்கி மெய்க்காவல் படையை நிறுத்திவிட்டார். ராஜராஜரின் முதுகில் பஞ்சவன் மாதேவி வேகமாக படபடவென்று தட்டியதால் இரைப்பையில் மீதமிருந்த காற்று எழும்பி உணவை தள்ளிக்கொண்டு தொண்டை வரை வந்து காரத்தை கக்கியது. மன்னர் முகம் சுளித்தார், தவித்தார். முழு பலத்தோடு தொண்டைக்குள் ஏறிய உணவை செருமி வெளியே துப்பினார். மீதம் இருக்கின்ற உணவு வகைகளும் பின்னால் வேகமாக வெளியேற்றப்பட்டன. மன்னருடைய காதுகளை பஞ்சவன் மாதேவி அழுத்தி பிடித்து கொள்ள, மற்ற பெண்கள் முதுகு நீவ, நீர் சொம்போடு ஒரு பெண் தயாராகி இருக்க, கால் நாழிகையில் மன்னர் ஆசுவாசம் அடைந்து அந்த மாளிகையின் கூடத்திற்கு திரும்பினார். கட்டிலில் சாய்ந்து கொண்டார். மெய்க்காவல் படையினர் மன்னர் வாயில் எடுத்த உணவை குச்சியால் கிளறி ஆராய துவங்கினார்கள். சமையல் செய்த பெண்ணையும் ஆணையும் நெருங்க துவங்கினார்கள். அரசியாரை தவிர வேறு எந்த பெண்களும் இங்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூச்சல் போட்டார்கள். எல்லோரையும் கூடத்திற்கு அப்பால் உள்ள அறைகளில் நிற்க வைத்தார்கள். மன்னரால் எதையும் தடுக்க முடியவில்லை, எதையும் பேச முடியவில்லை. மௌனமாக தனக்குள்ளே என்ன நடந்தது என்று யோசித்து கொண்டிருந்தார்.
ஏன் இப்படி ஆயிற்று? உடலில் ஏதேனும் தவறா? உங்கள் உடம்பில் ஏதேனும் சிரமமா? பஞ்சவன்மாதேவி கிட்டத்தட்ட மன்னரை தழுவிக்கொண்ட நிலையில் ஆதாரத்தோடு கேட்க மன்னர் இல்லை என்று தலையசைத்தார். உள்ளே ஏதோ ஒரு கட்டளை வந்துவிட்டது. உள்ளுக்குள் ஒரு செய்தி தோன்றியது. வரும் மூன்று நாட்களும் வெறும் நீர் மட்டும் அருந்தி உபவாசம் இருக்கச் சொல்லி உத்தரவு வந்தது. எதற்காக உபவாசம்? வேலைகள் அதிகம் இருக்கும்போது நீங்கள் உபவாசமும் இருந்தால் என்ன செய்ய முடியும்? பஞ்சவன்மாதேவி கவலையோடு கேட்டார். என் உடல் நிலையை சீர் செய்ய இந்த உபவாசம் தேவைப்படுகிறது. யாரோ அடுத்த மூன்று நாட்களுக்கு உணவு வேண்டாம் என்று சொல்கிறார்கள். வயிற்றில் இருந்த உணவையும் பிடுங்கி வெளியே எறிந்து விட்டார்கள். யார் அது? பஞ்சவன்மாதேவி சற்று கோபத்தோடு கேட்டார். மன்னர் யோசித்தார். யார் அது என்று அவருக்கும் தெரியவில்லை. கண் மூடிக்கொண்டார். மீண்டும் கண் திறந்து மல்லாந்தபடி விட்டம் பார்த்தார். மறுபடியும் கண்கள் மூடிக்கொண்டார். கரூர் தேவர் உருவம் கண்முன் தோன்றியது. அப்பனே, சொன்னதை செய் என்று குரல் கேட்டது. கரூர் தேவர் ராஜராஜரை அப்பன் என்றுதான் அழைப்பார். கரூர் தேவரை ராஜராஜர் ஐயா என்று அழைக்க அவர் ராஜராஜரை அப்பன் என்று கூப்பிடுவது வழக்கமாக இருந்தது. அதே குரலில் ஒரு உத்தரவு ராஜராஜரின் உள்ளுக்குள் தோன்றியது. காரணம் கேட்க வேண்டாம். அடுத்த மூன்று நாளும் நீர் மட்டும் அருந்தி எங்கேனும் சென்று அமர்ந்து உபவாசம் இரு. இப்போது இருக்கும் இடத்திலிருந்து நகர்ந்துவிடு என்று உத்தரவு வந்தது. சரி என்று ராஜராஜ சோழர் வாய்விட்டு கரூர் தேவருக்கு பதிலளித்தார். இன்னும் சிறிது நேரத்தில் நாம் தஞ்சை நோக்கி கிளம்புகின்றோம் என்று கட்டளையிட்டார். மெய்க்காவல் படையினர் பரபரப்பானார்கள். பஞ்சவன் மாதேவி வியப்போடு ராஜராஜியை பார்த்து கொண்டிருந்தார். சேனாதிபதி பிரம்மராயர் எங்கே? மன்னர் எழுந்து நின்று முகம் துடைத்து கொண்டு கேட்டார். அவர் குடந்தை நோக்கி உதவியாளரோடு போயிருக்கிறார் என்று பதில் வந்தது. ஆகா, எனக்கு முன்பே அவருக்கு செய்தி வந்துவிட்டதா? அவருக்கும் தோன்றிவிட்டதா? பிரம்மராயர் பிரம்மராயர்தான் என்று மனம் விட்டு பாராட்டினார். பிரம்மராயர் கரூர் தேவரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை வெகு எளிதாக புரிந்து கொண்டார். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. என்ன செய்கிறீர்கள் என்று தெரியவில்லை. தயவு செய்து எனக்கு விளக்கமாக சொல்லிவிட்டு செய்யக்கூடாதா? எல்லாவற்றையும் ஏன் மறைமுகமாகவே செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஏன் கூட இருப்பவர்களை தவிக்க விடுகிறீர்கள்? பஞ்சவன் மாதேவி சற்று உரக்க கோபத்தோடு கேட்க மன்னர் அவரை பார்த்து சிரித்தார். எல்லாவற்றையும் எல்லா நேரத்திலும் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது தேவி. சில சமயம் உனக்கு சந்தேகங்கள் எழும்போது கூட மௌனமாக இருந்து விடுவது நல்லது. நீயும் நானும் அந்தரங்கமாக இருக்கும்போது கேட்பது நல்லது. உனக்கு சொல்லாமல் உனக்கு தெரியாமல் நான் எதுவும் செய்வதில்லை. இப்பொழுது சொல்லவில்லை என்றால் அதற்கு காரணம் இருக்குமல்லவா? ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறாய்? உனக்கு அவசரம், திடீர் திடீரென்று சந்தேகம் வேறு ஏற்படுகிறது. இந்த அவசர போக்கை தயவு செய்து குறைத்துக்கொள். என் பொருட்டு எதற்காகவும் பதட்டம் அடையாதே. மற்ற விஷயங்களில் திறமையாகவும் நிதானமாகவும் இருக்கின்ற நீ எனக்கு ஏதேனும் குறை என்று கண்டால், எனக்கு ஏதேனும் பிரச்சனை என்று தெரிந்தால் கடும் பதட்டத்திற்கு ஆளாகிறாய். இது உனக்கு உதவாது, எனக்கும் உதவாது. தயவு செய்து புரிந்து கொள். ராஜராஜரின் இந்த பேச்சு ஒரு கட்டளை போல் சற்று கடுமையாக இருக்க பஞ்சவன் மாதேவி திகைத்து அவரையே பார்த்து கொண்டிருந்தார். வெட்கமானார், சோகமானார். சரி என்று தலையசைத்தார். அவர் கண்களில் நீர் தேங்கியது. வழக்கமாய் பஞ்சவன் மாதேவியை உடனடியாக சமாதானம் செய்யும் மன்னர் எதுவும் சொல்லாமல் நகர்ந்து வேறு அறைக்கு போய் அங்குள்ள வரைபடங்களை எடுத்து அடுக்குவதற்கு ஆட்களை ஏவினார். வரைபடங்கள் பெட்டியில் போட்டு மூடப்பட்டவுடன் மன்னர் சட்டென்று திரும்பினார். எங்கே அந்த பெண் ராஜராஜி என்று உரக்க கேட்டார். மெய்க்காவலர்கள் பரபரத்தார்கள். ராஜராஜி மன்னரின் எதிரே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டாள். உன்னை சார்ந்த மற்ற பெண்களுடன் எவ்வளவு விரைவில் தஞ்சை வந்து சேர முடியுமோ அவ்வளவு விரைவில் தஞ்சை வந்து சேர்ந்துவிடு. பழமநேரியிலிருந்து இரண்டு அதிகாரிகள் உங்களுக்கு கூடவே வந்து வழியில் சகல ஏற்பாடுகளையும் செய்வார்கள். இன்னும் இரண்டு ஆறுகள் தாண்ட வேண்டி இருப்பதால் இந்த வரைபடங்களை நான் எடுத்து போகிறேன். கவனமாக தஞ்சை வந்து சேர் என்று கட்டளையிட்டு ராஜராஜர் அறையை விட்டு வெளியே நகர்ந்தார். வாசலுக்கு போனார். மெய்க்காவல் படையினர் அவரை சூழ்ந்து கொண்டு வணக்கம் சொன்னார்கள். அவர் தோட்டத்தில் இறங்க பழமநேரி அதிகாரிகள் வந்து கை கூப்பினார்கள். மடமடவென்று பலருக்கும் பல உத்தரவுகள் ராஜராஜர் பிறப்பித்தார். மன்னர் எத்தனை வெற்றிலை சாப்பிட்டார்? சேடி பெண்ணை மெய்க்காவல் படையினர் கேட்க, மூன்றாவது வெற்றிலை சாப்பிடுகிற போது எகிரிவிட்டது.
இது முதல் வெற்றிலை, இது இரண்டாம் வெற்றிலை, ஒரு சேவடி பெண் சொன்னாள். அரைத்து மெல்லப்பட்ட வெற்றிலையின் சக்கையை குச்சியால் புரட்டினார்கள். கருப்பு நிறத்தில் ஒரு சிறு வேர்க்கடலை வடிவத்தில் பல்லால் அரைக்கப்படாத ஒரு பொருள் இருந்தது. ஒரு மெய்க்காவல் வீரன் வாழை சருகு கொண்டு வந்து அந்த பொருளை எடுத்து வைத்து மடித்து கொண்டான். அந்த இடத்தை தண்ணீர் ஊற்றி கழுவ சொன்னான். மெய்க்காவல் படையினர் மன்னர் வாயில் எடுத்ததை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. என்னவென்று தெரியாமல் ஓயமாட்டோம் என்பது போல் கடுகடுப்பாய் இருந்தார்கள். அடுத்த மூன்று நாள் உபவாசம் என்று மன்னர் சொல்கிறார். அப்படியானால் அவரை பார்க்க எவருக்கும் அனுமதி இல்லை என்று சொல்லிவிடு. அரசர் வற்புறுத்தினாலொழிய எவரையும் உள்ளே அனுமதிப்பதற்கு இல்லை. பஞ்சவன் மாதேவி மட்டும் இதற்கு விலக்கு என்று உத்தரவிட்டார்கள். மன்னர் குதிரை ஏற வேண்டாம், தேரில் ஏறி கொள்ளட்டும், தேரை ஆயத்தப்படுத்து என்று இன்னொரு கட்டளை பிறப்பித்தார்கள். பழமநேரி அதிகாரிகளிடம் பேசிவிட்டு திரும்பிய போது மன்னருக்கு அருகே தேர் வந்து நின்றது. ஏன் என்பது போல் மெய்க்காவல் படையை அவர் பார்க்க, அப்படித்தான் என்று மெய்க்காவல் படையினர் சைகை செய்தார்கள். மன்னர் மறுப்பேதும் பேசாமல் தேரில் ஏறி அமர்ந்தார். அத்தியாயம் இருபத்தி இரண்டு முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.